வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அற்புதமான ஒரு கராத்தே நிபுணர், மன்னர்னு கூட சொல்லலாம். அற்புதமான நடிகரும் கூட, நிறைய படம் நடிச்சிருக்கிறார். பேர் வந்து ஷிஹான்ஹுசைனி. இன்னைக்கு வந்து இரத்த புற்றுநோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார், பிளட் கேன்சர். நான் வந்து 10 நாள் தான் உயிரோடு இருப்பேன், அதனால் எனக்குன்னு சில கோரிக்கைகள் இருக்குது, அதை நிறைவேற்றி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பட்டியல் இருக்கார். பொதுவாக இரத்த புற்றுநோய், பிளட் கேன்சர் ஆங்கிலத்தில், ஒரு கராத்தே நிபுணருக்கே வந்திருக்கிறது அப்படின்னா அந்த புற்றுநோயுடைய வீரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க வேண்டியதான். பொதுவாக இந்த பிளட் கேன்சர் அப்படின்னா அந்த பாடகர்களுக்கு, இசையமைப்பாளர்களுக்கு, மற்றபடி சில குறிப்பிட்ட ஒரு நபர்களுக்கு அது ஏதோ சொல்லி வச்ச மாதிரியே வரும். ஆனால் ஒரு கராத்தே நிபுணருக்கு வந்திருக்கு. அவர் உடம்புல ஏகப்பட்ட பயிற்சி எடுத்தவர், ஏகப்பட்ட ஒரு உடலுக்கு வந்து வலுவூட்டக்கூடிய பல விஷயங்களை பண்ணியிருப்பார். அவருக்கே வந்து பிளட் கேன்சர் அப்படின்னா உண்மையிலே வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாக தான் இருக்கு. பொதுவாக இன்றைக்கி வந்து இந்த காய்ச்சல் தலைவலி மாதிரி வந்து இந்த பிளட் கேன்சர் ஆகிப்போச்சு. அதற்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா, நாம் சாப்பிடக்கூடிய உணவு முறைகளை வந்து ஏகப்பட்ட வகையில் பலவிதமான ஆசிட்ஸு, மற்றபடி நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து ருசிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கக்கூடிய, பசியை தீர்க்கக்கூடிய அளவுக்கோ மற்றபடி வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது துண்டாக தெரிஞ்சு போச்சு. இதுதான் விஷயம், வேற ஒன்றுமே கிடையாது. பொதுவாக ஒரு மனுஷனுக்கு வந்து 1.5 கோடி அணுக்கள் இருக்கணும், அவருக்கு வந்து 4000 அணுக்கள் தான் இருக்குதான். அதனால் வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 யூனிட் 2 பாட்டில் ரத்தம் ஏற்றிட்டு இருக்காங்க. நான் எந்த நேரத்திலும் இறந்து விடுவேன், அதனால் எனக்குன்னு சில கனவுகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணுறாரு, அவர் இருக்கக்கூடிய அந்த சொந்த ஸ்கூலில் நான் வித்துடலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கி ஒரு கோரிக்கை வைக்கிறார். விற்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. விற்பனை அப்படின்னா 1000 பேர் பொட்டியோடு வந்து நிற்பாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மற்றபடி அவர் சொல்லக்கூடிய வேறு சில கோரிக்கைகள் வந்து உண்மையிலேயே வந்து நியாயமானது.
ஒருவேளை வந்து அவசரப்படுகின்றாரா அப்படிங்கிற கேள்வி இதில் வருது. ஏன்னு கேட்டால் நான் தைரியமானவன் சொல்கிறாரு, ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளை பார்க்கின்ற பொழுது தைரியம் இழந்ததாகத்தான் தெரிகிறது. எப்படிதான் இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, நோய் அப்படின்னாலே ஒரு காய்ச்சல் தலைவே எடுத்துக்கலாம், என்னடா நேற்று நல்லா இருந்தோம் இன்னைக்கு இப்படி இருக்கிறோமே அப்படின்னு நமக்குள்ளே ஒரு பய உணர்வு ஏற்படும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பாம்பை கண்டு பயப்படுற மாதிரி தான் நோய்களை கண்டு ஒரு மனிதன் பயந்து தான் ஆகணும். அது குறிப்பாக பிளட் கேன்சர் அப்படிங்கிறது சொல்லவா வேணும். டாக்டர்ஸ் வந்து நாட்களை குறிச்சிட்டாங்க, ஒரு 10 நாளைக்கு தான்ப்பா இருப்ப உயிரோட அப்படிங்கிறப்ப அவர் தன்னுடைய ஒரு உயிர் எழுதுகிற மாதிரி பல விதமான விஷயங்களும் கோரிக்கைகளும் வைக்கிறார். அதாவது நான் வந்து கராத்தே ஸ்கூலை விற்கலாம்னு இருக்கேன், மற்றபடி வந்து என்னை நோக்கி வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து குறிப்பிட்ட நபரை சொல்லிக் கொடுக்க சொல்லி அதை ஏற்பாடு பண்ணிட்டேன். அந்த கராத்தே ஸ்கூல் மற்றபடி அந்த இதை வந்து பவன் கல்யாண் வாங்கினா ரொம்ப நன்றாக இருக்கும். அதை வச்சு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வகையில் பலவிதமான ஒரு பயிற்சிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்துக்களை சொல்கிறாரு. அதே நேரத்தில் நடிகர் விஜய்க்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார். அதாவது வந்து வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீரன் இருக்க வேண்டும் சொல்லிவிட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் நடிகர் விஜய் பேசியிருப்பார் போல இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீரரை நீங்கள் நாளை ஆட்சிக்கு வந்தால் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோரிக்கை வைக்கிறார் நடிகர் விஜய். ஏன்னு கேட்டால் நடிகர் விஜய்க்கு இவர் சொல்லி கொடுத்தவர். பத்ரி படத்தில் வந்து விஜய் நோக்கு கராத்தே கற்றுக் கொடுக்கக்கூடிய மாஸ்டராகவே வருவார். அப்புறம் பிறகு கராத்தே இவரிடம் கற்றுக்கொண்டார் விஜய். ஆமாம், இன்னைக்கு விஜய் நடக்கிறத பார்த்தோம்னா கை அப்படி ஒரு மாதிரியாக நடப்பார், அந்த ஸ்டைலாகவே இருக்கும், ஒரு முன்னெச்சரிக்கையாகவே இருக்கும். கராத்தே கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கைகள் அப்படி தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, கூர்மையாக இருப்பாங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆனால் ஹீசான் இவர் ஹுசைனிக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு உடம்பு போச்சு அப்படிங்கிறது தெரியல. வேறு விதமான பழக்க வழக்கங்கள் வெளிப்பாடா, மற்றபடி வந்து ஆரோக்கிய குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தியின் குறைபாடா அப்படிங்கிறது தெரியல. எப்படியோ பிளட் கேன்சர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதனால வந்து நான் மிக தைரியமாக தான் இருக்கிறேன் இப்படி சொல்றார். ஆனால் அவருடைய வார்த்தையில வந்து மிகப்பெரிய வருத்தங்களும் பய உணர்வும் கட்டாயமாக இருக்குது. ஆமாம், அதனால வந்து பல விதமான கோரிக்கையை வந்து வைக்கிறார் நடிகர் விஜய். வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் வில்வித்தைக்காரர்கள், அதான் இந்த கராத்தே மாஸ்டர்ஸ், மற்றபடி வேறு விதமான சிலம்பங்கள் சம்பந்தப்பட்ட வகையில் எல்லா ஒரு வில்வித்தைக்காரர்களை ஏற்பாடு செய்து அதுக்கு உண்டான பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டு கொண்டிருக்கிற திமுக உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். அதாவது வந்து இதற்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு கிரவுண்ட் இல்லை இன்னைக்கு வரைக்கும், அதை வந்து உதயநிதி ஸ்டாலின் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். அது வரைக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ஜானை ரோடில் அதில் வந்து பயிற்சி பிராக்டிஸ் பண்ணுறதுக்கு அனுமதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கோரிக்கை வைக்கிறார்.
அதாவது இத்தனை கோரிக்கைகள் வைக்கக்கூடிய சமயத்தில் மீண்டும் உதயநிதி ஸ்டாலின் பற்றி சொல்றார். ஆமாம், என்னுடைய நிலைமை என்னங்கிறது உலகமே இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆமாம், அதுக்கு தான் நான் பதிவை போட்டு கொண்டிருக்கின்றேன். மற்றபடி வந்து உதயநிதி ஸ்டாலின் என்னை நோக்கி ஏன் இன்னும் பார்க்க வரவில்லை? அப்போலோ வரக்கூடிய அளவுக்கு அவருக்கு நேரம் இல்லையா? 30 நிமிஷத்தில் வந்துடலாம். மற்றபடி வந்து என்னை போன்ற வீரர்களுக்கு இது அவமானம் அப்படின்னு அதையும் சொல்றார். சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஒரு சாதாரண ஒரு குடும்பஸ்தனுக்கு எத்தனை வேலை இருக்கு. அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் மட்டும் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரும் கூட. முதல்வர் இல்லைன்னா அவருடைய வேலைகளை இவர் பார்க்கணும். விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சமயம் அந்த துறையை அவர் பார்க்கணும். அப்படிங்கிறப்ப 2-3 பொறுப்புகள் இருக்கிறார் அவர். விளையாட்டுத்துறை, மற்றபடி இன்னும் ஏகப்பட்ட துறைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதையெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் நேரம் வேணும் இல்லையா? அதனால வந்து ஹுசைனி, கராத்தே மாஸ்டர் ஹுசைனி வந்து ஆதங்கப்படுவது வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது. ரொம்ப மனசு வேதனைப்பட்டு சொல்ற. இருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு நேரங்காலம் இருக்கு இல்லையா? கட்டாயமாக வந்து பார்ப்பார். அதே நேரத்தில் அவருடைய கோரிக்கை அனைத்தையுமே வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து நிறைவேற்றினா ரொம்ப நன்றாகத்தான் இருக்கும். அதாவது பதட்டத்தில் இருக்கிறார் என்பது கன்ஃபார்மாக தெரியுது. ஷிஹான் ஹுசைனி ஒரு கராத்தே மாஸ்டர் எந்த அளவுக்கு தைரியமாக இருக்க வேண்டும், தைரியமாக இருந்தவர். ஆனால் தனக்கென்று ஒரு நோய், குறிப்பாக பிளட் கேன்சர் அப்படின்னு வந்ததுக்கு பின்னால் எந்த அளவுக்கு பயந்து போய்விட்டார் அப்படிங்கிறது உண்மையிலே மனம் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல். இதில் என்ன தெரியுது, சாதாரண யாராக இருந்தாலும் மனிதர்களே அப்படிங்கிறது. இங்கே எவ்வளோ பெரிய கராத்தே மாஸ்டர் ஆனாலும் சரி, எவ்வளோ பெரிய கொபுடோ மற்றபடி குங்ஃபு மாஸ்டராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு ஜிம்மு மாஸ்டராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் நோய் என்று வருகின்ற பொழுது அவனை வந்து அந்த நோய் சாய்த்து விடும் அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. இருந்தாலும் அதிலும் கூட சில கோரிக்கைகளை வைக்கின்றார் தன்னுடைய ஆசையின் வெளிப்பாடாக அப்படிங்கிறது உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய விஷயம்தான். கராத்தே பயிற்சி செய்வது தனிப்பட்ட இடம் இல்லை, அதற்கென்று ஒரு மைதானமும் கிடையாது தமிழக அளவில். அதை வந்து உங்களுடைய தமிழக அரசு அளவுக்கு சார்பாக கட்டி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி அளிக்கிறதுக்கு இடம் கிடையாது. அதற்கு வந்து எம்ஜிஆர் மற்றபடி இந்த ஜானகி ரோடு பக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ராக்டிஸ் இடத்த எனக்கு கொஞ்சம் செட் பண்ணி கொடுங்க, என்னை வந்து கொஞ்சம் பாருங்க அப்படின்னு கூட ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் ஷிஹான் ஹுசைனி கராத்தா மாஸ்டர். உண்மையிலே வந்து அவருடைய கோரிக்கை வந்து கட்டாயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது நம்ம நம்பலாம். அதே நேரத்தில் எதற்காக இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பதட்டமாக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற பார்க்கின்ற போது 10 நாள் தான் நான் உயிரோடு இருப்பேன். ஆமாம், அதனால் வந்து உதயநிதி ஸ்டாலின் கட்டாயமாக அவரை நோக்கி செல்ல வேண்டும். அவரை கட்டாயமாக பார்த்து அவருடைய கோரிக்கைகளை, ஒரு நோயாளியின் கோரிக்கை என்பதையெல்லாம் விட இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு கராத்தா மாஸ்டருடைய கோரிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதை நிறைவேற்றி தர வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சொல்லி கட்டாயமாக அதற்கு உண்டான ஏற்பாடை பண்ண வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நம்ம ஷிஹான் ஹுசைனிக்கு சொல்லிக்கொண்டு, மரணம் என்பது எல்லாருக்கும் உண்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆமாம், வைரமுத்து சொன்ன மாதிரி பிறக்கின்ற போது இறக்கின்ற செய்தி இருக்கின்றது என்பது மெய்தானே அப்படின்னா, அது மாதிரி தான் வந்து பிறக்கின்ற போதே எந்த நேரத்தில் நம்ம இறந்து விடுவோம், ஆமாம், அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால் வந்து பதட்டப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் உங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில் சில கடைசி ஆசைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தூக்கு கைதியை நோக்கி நீதிபதி கேட்பார், உன்னுடைய கடைசி ஆசை என்னப்பான்னு கேட்பார். அது மாதிரி வந்து மரண தருவாயில் இருந்து கொண்டிருக்கிற ஷிஹான் ஹுசைனி தன்னுடைய கடைசி ஆசையாக சொல்கின்றார். இதை நடிகர் விஜயும் உணர்ந்து செயல்படுத்த வேண்டும், நடிகர் பவன் கல்யாணும் உணர்ந்து செயல்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் இன்று ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிற நடிகர் உதயநிதி ஸ்டாலின் என்னதான் இருந்தாலும் சரி, அவர் வந்து ஒரு அமைச்சராக இருந்தாலும் சரி, துணை முதல்வராக இருந்தாலும் சரி, அவரும் ஒரு சக நடிகர் என்ற முறையில் அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதில் வந்து எல்லோருடைய விருப்பம் இதில் கலந்திருக்கிறது. அதனால் வந்து அவருடைய ஆத்மா கட்டாயமாக சாந்தி அடையும். அதை வைத்து கொண்டாவது அவருக்கு அந்த நோய் கட்டாயமாக ரிலீஃப் தரலாம், அதிலிருந்து விடுதலையாகலாம் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜி ப்ராப்ளம் இதில் இருக்குது. அதனால் வந்து உடனே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவரை பார்க்க வேண்டும். நடிகர் விஜய், பவன் கல்யாண் போன்றவர்களெல்லாம் வந்து அவரை போய் பார்த்து ஆறுதல் சொல்லி அவர் இன்னும் நீண்ட நாள் இருக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு நாம் பிரார்த்தனையும் பண்ண வேண்டும் என்பதுதான் எல்லோரும் எதிர்பார்த்து, மற்றபடி வந்து மக்களுடைய விருப்பமாக நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.